அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. மைசூர் போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். மைசூர் போண்டா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் மைதா மாவு, அதிலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கேன். தயிர் ஒரு கப், சீரகம், இஞ்சி, மிளகா, கருவேப்பிலை, சோடா உப்பு, உப்பு. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அதோடு நம்ம வச்சுருந்த ஒரு கப் மைதா, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதில் நம்ம வச்சுருந்த மிளகா, சீரகம், உப்பு, சோடா உப்பு, கருவேப்பிலை, இஞ்சி எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். எல்லா இடத்துலையும் ஈவனாக படுற மாதிரி எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். நல்லா பிசைஞ்சிட்டு காட்டுறேன். மாவு கட்டியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மாவை நல்லா நம்ம பிசைஞ்சு கொஞ்சம் லூஸ் ஆக்கிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நம்ம மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சிட்டு காட்டுறேன். மாவை இந்தளவுக்கு நல்லா நம்ம பிசைஞ்சு வச்சுக்கிறணும். நம்ம எடுத்து ஊற்றுனா ஊற்றுற அளவுக்கு மாவை நல்லா பிசைஞ்சு வச்சுக்கிறணும். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மூடி வச்சு நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ண வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம மாவெடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஊற்றுனோடனே நல்லா மேலே எலும்பி வரும். இந்த மாதிரி தான் ஒன்று ஒன்றா எடுத்து ஊற்றிக்கலாம். போட்டுக்கலாம். போட்டாச்சு. இப்போ அடுத்தது ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டோடனே மேலே எலும்பி நல்லா புஸ்ஸுன்னு வரும். போட்டாச்சு. இப்போ அடுத்தது ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா எல்லாத்தையும் நம்ம ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். நம்ம அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா புஸ்ஸுன்னு மேலே எலும்பி வந்துருச்சு. ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி போட்டு நம்ம ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். அப்பப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஈவனாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். மைசூர் போண்டா ரெடி. சுட சுட மைசூர் போண்டா ரெடி. இப்போ அடுத்த பேட்ச் போட்டுக்கலாம். அடுத்த பேட்சும் இந்த மாதிரி எடுத்து நம்ம ஒன்று ஒன்றா இந்த மாதிரி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம காட்டுறேன். அடுத்த பேட்ச் அஞ்சு இது ஊற்றியாச்சு. ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு தான் செய்யணும். அப்போ தான் உள்ளேயும் வெந்து வெளியில் நல்லா மொறு மொறுன்னு வரணும். கையில் வச்சு செய்யக்கூடாது. அப்பப்போ நல்லா இந்த மாதிரி எல்லாத்தையும் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா ரெண்டு பக்கமும் மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கிறணும்.
நல்லா வெந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். மைசூர் போண்டா ரெடி. சுட சுட மைசூர் போண்டா ரெடி. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மைசூர் போண்டா சுட சுட டீ காஃபியோடு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.